Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் காராமணி குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள், கத்திரிக்காய் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து க்ரீன் இது தான் கிடச்சிது, நீங்கள் வயலட் கிடச்சதுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து காராமணி வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாங்கினது. இதை வந்து அப்படியே பச்சையாகவே அவிச்சு யூஸ் பண்ணிடலாம். இது வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு 3 வெட்டி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 4 பல் வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, இது வெங்காயம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு கொஞ்சம், குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காராமணியை வந்து அவிச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு 3 விசில் குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து காஞ்ச காராமணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஊற வச்சு குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வாங்க ப்ராசஸ் பண்ணலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க, தேங்காய், அடுத்தடுத்து எல்லா பொருளையுமே நம்ம அரைக்கிறதுக்குள்ளது எல்லாமே போட்டுடலாம். பூண்டு இதில் போட்டுக்கணும். இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையுமே வந்து கம்மி ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம், எதுவுமே ரொம்ப வறுபட வேண்டாம். தக்காளி ஓரளவு வெந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஆற வச்சு எடுத்துட்டு இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றுனா குழம்பு நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா பொடியாக, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஒரு பூண்டு 4 எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காயை அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயை போட்டுடலாம். அதில் கத்திரிக்காயை போட்டு கொஞ்சம் வதங்கினதும் சாம்பார் பொடி போட்டு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது ரோஸ்ட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதில் போட்டு கொஞ்சம் வதக்க போகிறோம். நம்ம பேஸ்ட்டை போட்டுட்டேன். பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க நல்லா. எண்ணெய் கொஞ்சம் நீங்கள் எக்ஸஸாக போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க இதுக்கு. இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க காராமணியை இதில் போட்டுக்கலாம். ஏன் இப்போவே போடுறோம் அப்படின்னா அதில் வந்து அப்போனா தான் நம்ம மசாலா உப்பு எல்லாமே அதில் இறங்கும். அதனால் நான் இப்போவே போடுறேன். இப்போ வந்து உப்பு எல்லாமே அதில் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து அதில் ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு பிஞ்சு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுட்டு அப்படியே இறக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சி காரக்குழம்பு. எனக்கு இன்னும் கொதிக்கலை, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் நான் குறைச்சி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நான் அதுக்கப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு கட்டியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் புளி தண்ணியை வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட புளி வாசனை போகிற வரைக்கும் நல்லா கம்மி பண்ணி சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. எனக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.